தூய்மையான தேங்காய் எண்ணெய், மணிலா எண்ணெய், நல்லெண்ணெய் வாங்க சிறந்த இடம் திருவண்ணாமலை அடுத்த சம்பந்தனூர் கிராமத்தில் உள்ள ருக்மணி ஆயில் மில். மிளகாய்த்தூள், அரிசி மாவு, மஞ்சள், கோதுமை, பருப்பு, இட்லி மாவு, புண்ணாக்கு அரைக்க சிறந்த இடம் ருக்மணி மாவு மில். சமையல் எண்ணெய் மற்றும் சமையல் மாவு அரைக்க மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும், கலப்படமற்ற தூய்மையான பொருட்களை அளிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் செயல்பட்டு வரும் ஓய்வு பெற்ற நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் ஏழுமலை அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9443349294.
அனைத்து ஆசிரியர்களுக்கும் நிகழ்ச்சியின் முதலாவது பாடல் மாணவர்கள் தயார்படுத்துங்க. பெற்றோர்கள் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. நேரா நில்லுங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரிசையை நேர்படுத்திக்கோங்க. நேரா நில்லுங்க. நிகழ்ச்சி.
மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ. மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ.
மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார கங்கா வடிவேலா. மடியகிழவே நடந்த கடல் வீரா, பரமபதமே செறிந்த முருகனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
அடுத்த ஆள். ஆமாம், தானே.
நீங்க மட்டும்
வா, அடுத்த ஆள் வாமா.
நீங்க வெயிட் பண்ணுங்க. வா, இந்தாடா பாப்பா, பா, நீங்களாம் உங்க இடத்துல உட்காருங்கப்பா, கூப்பிடுறேன்ப்பா.
எடுத்து வா, வாமா, வாங்க, டக்குன்னு வாங்க.
மிச்ச குழந்தைகள் உட்காருங்க.
வா, கை நீட்டாதப்பா. ம், வாமா வாமா, வா வா.
இப்ப போயிரு.
ஓடி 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 ஓடி. இங்கே பாருமா, நேராக பாரு, நேராக பாரு. வாமா, வா வா வா. ஓடி. அடுத்த ஆள் நிற்கிறாங்கல்ல, இங்கே பாருமா, நேராக பாரு. ஆ, வாங்க வாங்க வாங்க. இரு இருமா இருமா. இங்கே பாருமா, இங்கே பாரு, நேராக பாரு.
மா இருமா, மா இரு, மா கூப்பிடுறேன்.
வாமா, வா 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 வா, ஓடி ஓடியாம்மா. அம்மா, நேராக பாருமா. ஆ, வாங்க வாங்க வாங்க.
டீம் அவங்க இருக்கிற இடத்துலயே உட்காரலாம்.
பார்த்து
ஸ்டேஜ் முன்னாடி கூப்பிடுற டீம் அங்க வரணும்.
அப்படியே இருங்க, கை நீட்டாதீங்க. ஐயா ஐயா கொஞ்சம். ஆ, வா, ஓடி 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 ஓடி.
டீம் வைஸ் கால்பர் கொடுப்பாங்க, அவங்க வந்தா போதும்.
வா வா வா.
ஸ்டேஜ் கிட்ட பேக்
இல்லைம்மா, இங்கே பாருமா, இங்கே பாருங்க, நேராக பாருங்க. வாமா, வா வா.
உங்க பிளேஸ்க்கு போயிடுங்கப்பா, உங்க பிளேஸ்க்கு போயிடுங்க.
வந்துருங்க வந்துருங்க. இங்கே பாருமா, நேராக பாரு. வாங்க, இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க, இருங்க, வாங்க. எடுத்தாச்சு எடுத்தாச்சு, வாங்க.
உள்ள தண்ணி.